ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயோட நறுமணம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏலக்காயில் வந்து பலரும் அறியாத ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. மூலிகை பொருள் எல்லாமே பலரோட ஆரோக்கியத்தையும் நல்லா மேம்படுத்தக்கூடியது மூலிகை பொருட்கள் எல்லாமே. இது வந்து மூலிகை பொருளாகவும் நறுமண பொருளாகவும் பயன்படக்கூடியதான் இந்த ஏலக்காய். நறுமணத்துக்கு மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த ஏலக்காங்க. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சு இருக்குது இந்த ஏலக்காயில். இந்த ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ரிபோஃப்ளோவின், அப்புறம் ரியாக்சின், விட்டமின் சி சத்து, calcium, zinc, manganese, potassium, fibre, anti inflammatory property, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சத்து நம்ம உடலில் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே இன்றியமையாதது. ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஃபைபர் சத்து வந்து இருக்குதுங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். யாருக்கெல்லாம் உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இதயம் சம்பந்தமான கோளாறுகளும் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதோட இதய ஆரோக்கியத்தையுமே வந்து மேம்படுத்தும். அதுக்கு நீங்கள் ஏலக்காயை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி சாப்பிடணும். இல்லை அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். எந்த வகையில் நீங்கள் வந்து ஏலக்காயை எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய பயன்கள் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி சர்க்கரை நோய்களுக்கு மிகவும் சிறந்த மருந்தாக பயன்படக்கூடியதான் அந்த ஏலக்காய். ஏன்னா ஏலக்காயில் மேங்கனீஸு, டைட்ரிக் ஃபைபர் இருக்குது. இது உங்கள் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காய் சாப்பிடுங்க, சர்க்கரை நோயே வராதுங்க. அதுவும் போக டைப் 2 வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க அந்த ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்தாப்புல வந்து விக்கல் வந்துச்சு அப்படின்னா ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணிகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தாலே போதும், விக்கல் வந்து நின்றுங்க. ஏன்னா விக்கல் வர காரணமாக இருக்கக்கூடிய வால்வை ரிலாக்ஸ் பண்ணக்கூடியதான் இந்த ஏலக்காங்க. தொடர்ந்து விக்கல் வந்தது அப்படின்னா ஒரு ஏலக்காயை சாப்பிடுங்க, விக்கல் உடனே நின்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமது மனது வந்து நிம்மதியாக இருந்தால் மட்டுமே நம்ம உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மனசில் கவலைகள், பயம், மன அழுத்தம், துக்கம் இது மாதிரி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம மனதை மட்டுமே பாதிக்காது, நம்ம உடலையும் சேர்த்தே வந்து பாதிச்சிருவோம். மன அழுத்தம், மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்கள். இல்லை அப்படின்னா ஏலக்காய் டீ குடிச்சு பாருங்கள். அது உங்கள் மூளை செல்களை நல்லா ரிலாக்ஸ் ஆக்கும். மூளையை நல்லா அமைதியாக செயல்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடியது தான் இந்த ஏலக்காங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி மனதும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாச கோளாறுகளை வந்து கட்டுப்படுத்தவும் இந்த ஏலக்காயை பயன்படுத்தலாங்க. இந்த ஏலக்காயை பார்த்திங்கன்னா உங்கள் நுரையீரலில் உள்ள சளிகளை வந்து அது உருவாக்காமல் தடுக்கும். நம்மளுடைய நுரையீரலில் சளி உருவாகி அப்படியே கட்டிய படியும் போது நமக்கு பலவிதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட சளி உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குங்க. ஏலக்காயில் செஞ்ச டீயை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது அது உங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இந்த மாதிரி எந்த விதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரவிடாது. நுரையீரலுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரித்து கொடுக்கும். சுவாச உறுப்பை வந்து சுத்தப்படுத்த நீங்கள் தாராளமாக ஏலக்காய் வந்து எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி இப்போல்லாம் பலவிதமான புற்றுநோய்கள் ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டே வருது. இது நம்ம எல்லாருக்குமே வந்து பயத்தை உண்டு பண்ணக்கூடிய நோய் தான். இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்குது. அது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த ஏலக்காய். நீங்கள் புற்றுநோய்க்கு ஏற்கனவே மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி பரவாயில்ல, அது கூட டெய்லியும் ஏலக்காய் எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய் வந்து தீவிரம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை வந்து முழுவதுமாக அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு நிறையவே இருக்குதுங்க. இப்போல்லாம் நிறைய ஆண்கள் உடல் சூடு மற்றும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இந்த மாதிரி காரணங்களாக ஆண்மை குறைபாடு ஏற்படுது. அவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து ஆண்மை தன்மையை அதிகரிக்க வைக்கிறது இந்த ஏலக்காங்க. நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை நல்லா மென்று முழுங்கிட்டாலே போதும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிரும். தாது விருத்தியாகும், ஆண்மையை வந்து பெருக்க வைக்கும் இந்த ஏலக்காங்க. அப்புறம் வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் தாராளமாக ஏலக்காய் எடுத்துக்கிடலாம். அசிடிட்டி பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொந்தரவு பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏலக்காயை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடித்தாலே போதுங்க, சரியாயிரும். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். செரிமான உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்குங்க இந்த ஏலக்காய். கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது ஏலக்காய். ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தாலே போதுங்க. கல்லீரலை படிஞ்சுள்ள அனைத்து நச்சு கிருமிகளையும் வெளியேற்றி கல்லீரலை வந்து சுத்தப்படுத்திடும். கல்லீரலை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியதான் இந்த ஏலக்காங்க. ஏலக்காய் சாப்பிடும்போது உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சிருங்க. அதே மாதிரி ஏலக்காய் பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது. பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறுகளில் ரத்த கசிவு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது இந்த ஏலக்காங்க. டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காய் நல்லா மென்று சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வாயுக்குமே வந்து நல்ல புத்துணர்ச்சி வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க, அதிகமான குரட்டை விடுறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சு பாருங்கள். நிம்மதியான தூக்கம் வருங்க. ஏலக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.